ரமண மகரிஷி தெரியுமா உங்களுக்கு? ரமண மகரிஷி அவரை குருவாக அடைந்த சாது ஓம் சுவாமிகள் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அவர் சொல்லுவாரு, எத்தனையோ கற்றனையே இதனை கேட்டாயா, எத்தனையோ படிச்சியடா, இதை கேட்டியா? இனிமேலேனும் அமைதியாக இருக்க மாட்டாயா, எத்தனையோ கற்றனையே இதனை கேட்டாயா, நம் புத்தி கெட்டாததெல்லாம் நன்றாய் புரிந்து நடத்தி வைக்கும். உன் புத்திக்கு எட்டாதுடா சில விஷயம், ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, இதெல்லாம் நமக்கு தெரியாது. நீ கேள்வி கேட்கவும் முடியாது. நம் புத்தி கெட்டாததெல்லாம் நன்றாய் புரிந்து நடத்தி வைக்கும். ஒரு சக்திக்கு விட்டு விட்டால் உள்ளத்தில் சாந்தி நிலைத்து விடும். அந்த சக்தி கிட்ட உன்னை ஒப்படைச்சிரு, உள்ளத்துல சாந்தி இருக்கும்.